நாற்பத்தஞ்சு நிமிஷம் இருந்தவராம் அந்த கப்பல்ல இருந்து இறங்குறதுக்கு. இலங்கைக்கு வந்த அப்புறம் இதான் அவங்க ஏற போற பஸ். இந்த பஸ்ஸுக்குள்ள ஏறி இருக்கிறாங்க. பஸ்ஸுக்குள்ள அவருக்கு சீட்டும் இல்லையாம். வடக்கு கிழக்கிலே பொருளாதாரம் கட்டியெழுப்பப்படக்கூடாது. வடக்கு கிழக்கிலே இருக்கிற மக்களும் சரி, இந்த தமிழினமும் சரி, தென்னிலங்கையை நம்பி, தென்னிலங்கையில் இருக்கிற அரசை மாத்திரம் நம்பி வாழ வேணும் என்றதுக்காக திட்டமிட்ட வகையிலே இந்த காங்கேசந்துறை துறைமுகத்தை ஒரு பலவீனமான ஒரு இடமாக மாற்றி அமைப்பதற்காக செய்யப்படுற ஒரு செயல்பாடு. இப்படியான ஒரு ஒரு மிகவும் இனவாதமான மோசமான மனநிலையிலே இந்த அரசாங்கம் இருக்கின்றது. பொறுப்பு கூறல் விடயத்திலையும் தமிழ் மக்களுக்கு எதிரான ஏமாற்றம், துரோகம், நல்லிணக்கம் சம்பந்தமான விஷயங்களிலேயும் தமிழ் மக்களுக்கு எதிரான நிலப்பாடு, ஏமாற்றம், துரோகம், பொருளாதாரத்தை கட்டியெழுப்புற விடயத்திலையும் தமிழ் மக்களுக்கு ஏமாற்றம், துரோகம் என்றது.
கேரளா அவசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
இலங்கை தொடர்பான தீர்மானங்கள் அடுத்த வாரம் வர இருக்கும் நிலையிலே இலங்கையிலே மிக முக்கியமாக பொறுப்பு கூறல் என்ற விடயத்திலே உங்களுக்கு தெரியும், கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பாகவும் சுழற்சி முறையிலே இந்த காணாமாக்கப்பட்டவருடைய உறவுகள் தங்களுடைய கொல்லப்பட்ட மக்களுக்கு, காணாமாக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வேணும் என்றதின் அடிப்படையிலே ஆஹ் உண்ணாவிரதத்தில் இருக்கிறார்கள். இந்த நிலையிலே வடக்கு கிழக்கு மக் வடக்கு கிழக்கு வாழ் மக்களை பொறுத்தளவிலே மிக முக்கியமாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம், குறிப்பாக சமூக வலைத்தளங்களை பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி போராட்டம் நடக்கும் பொழுது எனக்கே பத்தொன்பது வயது தான். அப்ப இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிறந்தவர்களுக்கு, இல்லாவிட்டால் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தவர்களுக்கு, அந்த நேரத்திலே மன்னிக்கணும், ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆண்டு பிறந்தவர்கள், இல்லாவிட்டால் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தவர்கள் எல்லாம் இன்று இருபது வயது மட்டத்தை அடைந்தவர்கள் இருக்கிறார்கள், இருபது இருபத்தைந்து வயது. அப்ப அந்த இளைஞர்களுக்கும் சரி, அந்த வயது மட்டத்தை சேர்ந்தவர்களுக்கும் சரி, குறிப்பாக இந்த மனித உரிமை மீறல் சம்பந்தமாக நாங்கள் ஏன் கடுமையான நிலப்பாடை எடுக்கிறோம், ஏன் மனித உரிமை மீறலுக்கு ஆஹ் இது கொல்லப்பட்ட மக்களுக்கு இன அழிப்புக்கு பொறுப்பு கூறல் விடயத்திலே அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என்றதை பற்றி பேசினால், ஆஹ் ஏன் சாணக்கியனை போன்றவர்கள் இந்த நாட்டு நல்ல நிலைக்கு வந்து கொண்டிருக்கும் பொழுது குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் நாட்டை குழப்ப பார்க்கிறார்கள் என்று சொல்றார்கள். அவர்களுடைய ஒரு சிலருடைய கருத்துக்கள் எவ்வாறு இருந்திருக்கு என்று சொன்னால், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வீதிகளை அபிவிருத்தி செய்ய போறார்கள், அதை செய்ய போறார்கள், இதை செய்ய போறார்கள், வடக்கு கிழக்கே ஏதோ சிங்கப்பூராக மாற்ற போறார்கள் என்ற ஒரு சில இளைஞர்கள், ஒரு சில மக்கள் ஒரு வித்தியாசமான ஒரு மாயைக்குள்ளே இருக்கிறார்கள். அப்ப அந்த அந்த இளைஞர்களுக்காகத்தான் இந்த விசேடமாக இந்த ஊடக சந்திப்பு என்று சொன்னால், பொருளாதார அபிவிருத்தி தான் இன்றைக்கு இளைஞ இளைஞர்களுடைய மிக சில இளைஞருடைய மிக முக்கியமான தேவையாக இருக்கின்றது. இன்றைக்கு எங்களுடைய மாவட்டத்தை பார்த்தால் அது கூடிய அளவான இளைஞர்கள் வந்து நாட்டை விட்டு வெளிநாடுகளுக்கு சென்று ஐரோப்பிய நாடுகளிலே தங்களுடைய வாழ்க்கையை முன்னெடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். அதிலேயும் குறிப்பாக கொஞ்சம் வசதி மட்டம் வெளி ஐரோப்பிய நாடு ஒன்றுக்கு போகக்கூடிய அளவு வசதி இல்லாதவர்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்ல வேண்டிய ஒரு கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதுக்கான அடிப்படை காரணம் என்னன்றதை நாங்கள் மிக வடிவாக பார்க்க வேண்டும். அதுக்கான அடிப்படை காரணம் தான் வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே குறிப்பாக யாழ்ப்பாணமாக இருக்கட்டும், மட்டக்களப்பாக இருக்கட்டும், திருகோணமலையாக இருக்கட்டும், இந்த பிரதேசத்திலே பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய வகையான தொழில் வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வகையாக, இல்லாட்டி தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய வகையாக எந்த ஒரு முன்னெடுப்பும் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இல்லை. அதுக்கு மிக முக்கியமான பிரச்சனை கனெக்டிவிட்டி. அதாவது வடக்கு யாழ்ப்பாணத்திலே நீங்கள் ஒரு தொழில் முயற்சியை எடுத்தால் அந்த உற்பத்தி செய்கிற பொருட்களாக இருந்தால் அந்த உற்பத்தி செய்கிற பொருட்களை ஏற்றுமதி செய்கிறதாக இருந்தால் இன்று கொழும்பு துறைமுகம் ஊடாக மாத்திரம்தான் செய்யலாம். கிழக்கிலேயும் அதே நிலைமை தான். திருகோணமலை துறைமுகம் இருந்தும் கிழக்கிலேயும் துறைமுகம் ஒன்று சர்வதேச ரீதியிலே இயங்காத நிலை இருக்கின்றது. விமான நிலையத்தை எடுத்தாலும் கூட எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே யாழ்ப்பாணத்திலே பலாலி விமான நிலையம் இருக்கின்றது. அதுல கேரி பேக்கேஜ், அதாவது பேக் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வெயிட் பதினஞ்சு கிலோ விட கூட கொண்டு போயிடலாம். என்றால் பெரிய பிளேன் வந்தால் தான் அது கொண்டு போகலாம். அப்ப எங்களுடைய வடக்கு கிழக்கு மாகாணங்களை உலக நாடுகளோட சர்வதேச அதாவது சர்வதேச ரீதியாக உலக நாடுகளுடன் தொடர்புகளை ஏற்படுத்தினால் மாத்திரம்தான் இந்த வடக்கு கிழக்கினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும். இதுக்காகத்தான் நாங்கள் மிக முக்கியமாக அரசாங்கத்திடம் சில கோரிக்கைகளை தொடர்ச்சியாக வந்து அரசாங்கத்திடம் கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறோம். நல்லாட்சி கால பகுதியிலே என்ன செய்தார் என்று கேட்டவர்களுக்கு பலாலி விமான நிலையம் உண்மையிலே நல்லாட்சி கால பகுதியிலே தான் உருவாக்கப்பட்டது. மட்டக்களப்பு விமான நிலையம் சர்வதேச விமான நிலையமாக மா விமான நிலையமாக மாற்றப்பட்டது. ஆனால் அந்த பிளேன், அதாவது அந்த பிளேன் இங்கே வருவதற்கு முதலே அந்த அரசாங்கம் மாறிவிட்டது. அதனால் அது ஒரு செயல் இல்லாத நிலையில் இருக்கின்றது. இதே நேரத்திலே காங்கேசன்துறை துறைமுகம் ஒரு இயங்கு நிலைக்கு வருமாக இருந்தால் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் ஒரு படகு சேவை ஒன்று நாகப்பட்டினத்துக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையில் இருக்கின்றது. ஆஹ் இதை காங்கேசன்துறை துறைமுகம் இன்னும் ஆஹ் அபிவிருத்தி செய்யப்பட்டால் ஆஹ் பெரிய அளவிலே கப்பல்கள் வரக்கூடிய ஒரு நிலைக்கு மாற்றலாம். அதுக்கு இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்துக்கு அறுபத்தி மூன்று மில்லியன் அமெரிக்கன் டாலர் நிதி வழங்கிய நிலையிலேயும் கூட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் அதை நிராகரித்து இருக்கிறார். இது ஒரு மனவேதனையான ஒரு விடயம். உண்மையிலே வடக்கு மாகாணத்தினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய வகையான அந்த துறைமுகம் இயங்குமாக இருந்தால் நாங்களும் பல உலக நாடுகளிடம் பேசியிருக்கிறோம். காங்கேசன் துறையையும் மன்னாரையும் இணைக்கும் வகையாக ஒரு ஆஹ் அதிவேகமாக போடக்கூடிய ஒரு பாதை, காங்கேசன் துறையின் திருகோணமலையை இணைக்கக்கூடிய வகையாக அதிகூடிய வேகத்திலே போகிற ஒரு அதிவேக நெடுஞ்சாலை போன்ற பாதைகளை உருவாக்கினால் அந்த பிரதேசங்கள் இயல்பாகவே அபிவிருத்தி அடையும். மன்னார்ல இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இருக்கும் பாதையை இயங்கு நிலை கொண்டு வர வேண்டும் என்று கேட்டால் அதுக்கான மறுப்பு தெரிவிக்கிறார்கள். திருகோணமலை துறைமுகத்தை நாங்கள் சர்வதேச ரீதியாக அதிலே ஒரு இயல்ப ஒரு இயற்கை துறைமுகத்தை கூட அபிவிருத்தி செய்ய தயங்குகிறார்கள். மட்டக்களப்பு விமான நிலையத்தை நான் மட்டக்களப்பு அபிவிருத்தி குழு கூட்டத்திலே சொன்னால் என்னிடம் அந்த பொறுப்பை தாருங்கள், விமானங்களை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும், அரசாங்கம் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறார்கள். இந்த நிலையிலே தான் நாட்டிலே ஐநா மனித உரிமை பேரவையிலே இன்று நாங்கள் மிக முக்கியமாக பொறுப்பு கூறல் விடயம், அரசியல் தீர்வு விடயம், இந்த ரெண்டு விடயத்தை பற்றியும் நாங்கள் மிக கவனமாக கரிசனையோடு நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த விடயங்களிலேயும் கூட இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எதிரான நிலைப்பாடை எடுத்திருக்கிறார்கள். அதே நிலையிலே ஆக குறைந்தது பொருளாதாரம், அதாவது எக்கானமிக் ஜஸ்டிஸ். இப்ப இன்று வந்து ஐநா மனித உரிமை பேரவை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு பொறுப்பு கூறல் விடயம், அக்கௌண்டபிலிட்டி அண்ட் ரெக்கன்சிலியேஷன், நல்லிணக்கம் பொறுப்பு கூறலோடு சேர்த்து பொருளாதாரமோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தங்களுடைய அறிக்கையிலே சேர்த்துக் கொள்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த நாட்டு நாடு பங்க்ரோத் நிலைக்கு போனதுக்கு பிறகு ஆக குறைந்தது அரசாங்கம் உண்மையிலே வடக்கு கிழக்கிலே பொருளாதாரத்தை கட்டியெழுப்பி வடக்கு கிழக்கிலே இந்த ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு பிறந்த இளைஞர்களுக்கு இந்த நாட்டிலே நிரந்தரமான இருந்து ஒரு தொழில் முயற்சியை செய்து தாங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்கு இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தடையாக இருக்கின்றார்கள். இது அரசியலுக்காக நாங்கள் சொல்ல முடியவில்லை. நான் எதிர்வரும் பாரத்திலே பாராளுமன்றத்திலே பிரதமரிடம் ஆஹ் இந்த விடயம் சம்பந்தமாக நான் அரசாங்கத்தின் நிலப்பாடை நான் அறிய இருக்கின்றேன். ஆனால் இவர் குறிப்பாக சொல்ல போனால் இன்றைக்கு இந்த ஆஹ் எங்களுடைய காங்கேசன்துறை ஆஹ் இந்த ஹார்பர் இந்த ஹார்பர் காங்கேசன்துறை ஹார்பர் வந்து அதிலே அந்த படகு சேவை இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த படகு சேவையை இயங்க வைக்கிறதுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கூட ஆஹ் சிவில் பாதுகாப்பு மற்றும் கப்பல் துறை அமைச்சர் வந்து செய்யறதுக்கு மறுக்கிறார். இது மிகவும் ஒரு கவலையை தரும் ஒரு விடயம். நான் அண்மையிலே ஒரு காணொலி ஒன்றை பார்த்திருந்தேன். ஆஹ் இந்த இது சம்பந்தமாக நான் பாராளுமன்றத்திலையும் பேசுறதுக்கு இருக்கின்றேன். ஆஹ் இந்த இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு கவலையான ஒரு விடயம். ஆஹ் இந்த காணொலியிலே இருக்கிறவர் வந்து ஒரு ஆஹ் வெளிநாடு பிரஜை, இலங்கைக்கு அந்த ஆஹ் கப்பல் துறை அந்த துறைமுகம் ஊடாக வருகை தந்திருக்கிறார். அவர் வருகை தந்த பொழுது அவர் ஒரு காணொலி ஒன்றை எடுத்து அவர் தன்னுடைய ஆஹ் தன்னுடைய முகநூலிலே இந்த கப்பல் துறையிலே வார மக்கள் ஆஹ் முகம் கொடுக்கும் பிரச்சனைகள் இவ்வாறு இருக்கின்றது என்றதை ஆஹ் அவர் அதிலே போட்டிருந்தார். இருங்க, நான் அந்த காணொலியை உங்களுக்கு எடுத்து காட்டுகின்றேன்.
Rice. A bit late for that now, pal. forty-five minutes of waiting over. That was far too long. Not very efficient, this part of the process, but welcome to Sri Lanka.
நாற்பத்தஞ்சு நிமிஷம் இருந்தவராம் அந்த கப்பல்ல இருந்து இறங்குறதுக்கு. இலங்கைக்கு வந்த அப்புறம் இதான் அவங்க ஏற போற bus.
Get me on this bus. Oh, we're all standing around.
இந்த பஸ்ஸுக்குள்ள ஏறி இருக்கிறாங்க.
Say hello to my new friends.
பஸ்ஸுக்குள்ள அவருக்கு சீட்டும் இல்லையாம். அவர் இந்த வந்திருக்காரு. இந்த
That is right, immigration, camera off, see the other side, just going through immigration.
இது வந்து இவங்க வந்து இதான் இந்த immigration.
Very similar to an airport.
இதுக்கெல்லாம் இதுக்குள்ள வந்து அந்த அந்த நாட்டுக்கு இருந்தா இப்படிதான் பேக் எறிகிறாங்க.
thirty days stamp. You're taking this boat journey from Sri Lanka, don't pack any valuables in either, because
அதாவது அவர் சொல்றாரு, நீங்க இப்படி இந்த விமான இந்த கப்பல் சேவையில் வர இப்படி எல்லாருக்கும் பேக் எறிகிறாங்க,
you'll get broken. You haven't quite mastered this part of the process either. The bus is very efficient, but this not very efficient. Everyone is just everywhere. Bags are everywhere.
இந்த பேக் எறிகிறாங்க.
The boat docked well over an hour ago. All I've done so far is get my passport stamped.
அதாவது இப்ப இந்த இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா தெரியும், இது நாகப்பட்டினத்திலே இருந்து காங்கேசன்துறைக்கு ஒரு சுற்றுலா பயணி வருகை தந்திருக்கிறார். அவர் வருகை தரும் பொழுது அவரை நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு அதிகமாக அந்த வந்த படகுல இருந்து இறங்க விடாமல் வைத்திருந்து, இறங்கினா பிறகு இன்னும் ஒரு மணித்தேரத்துக்கு மேல பாஸ்போர்ட்லேயே வந்து இலங்கைக்கு வந்த அந்த இமிகிரேஷன் என்ன சொல்றதுக்கு குடிவரவா குடிவரவு திணைக்களத்தில் இருந்து அதுக்கு பிறகு ஒரு பஸ்ல ஏத்தி பஸ்ல சீட் கூட இல்லாம நாற்பத்தி நிமிஷம் வைத்திருக்கார். இப்படியான ஒரு நிலையிலே இந்த சேவை இருக்குமாக இருந்தால் இதை பார்க்கிற எவருமே இந்த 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 படகு சேவையினூடாக வர விரும்ப மாட்டார்கள். இது தெளிவாக, மிக தெளிவாக வடக்கு கிழக்கிலே பொருளாதாரம் கட்டியெழுப்பப்படக்கூடாது. வடக்கு கிழக்கிலே இருக்கிற மக்களும் சரி, இந்த தமிழினமும் சரி, தென்னிலங்கையை நம்பி, தென்னிலங்கையில் இருக்கிற அரசை மாத்திரம் நம்பி வாழ வேணும் என்றதுக்காக திட்டமிட்ட வகையிலே இந்த காங்கேசன்துறை துறைமுகத்தை ஒரு பலவீனமான ஒரு இடமாக மாற்றி அமைக்கிறதுக்காக செய்யப்படுற ஒரு செயல்பாடு. அப்ப இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஊடாக மக்களுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அவர்கள் செய்ய போறார்கள். ஏன் சாணக்கியன் போன்றவர்கள் இதுக்கு ஆஹ் இவர்களுக்கு எதிராக இருக்கிறார்னு சொன்னா இதுதான் காரணம். எங்களுக்கு ஒரு தூர நோக்கு பார்வை இருக்கின்றது, எதிர்காலத்தை பற்றி நாங்கள் குறிக்கலாம். இந்த கப்பல் சேவை சரியான ஒரு அறுபத்தி மூன்று மில்லியன் அமெரிக்கன் டாலர் செலவிலே இந்த கப்பல் சேவை சரியாக இயங்குமா இருந்தால் யாழ்ப்பாணத்திலிருந்து இனி எவருமே வந்து கொழும்புக்கு போக வேண்டிய அவசியம் வராது. வடக்கு மாநிலத்தில் இருக்கிற எவருமே வந்து கொழும்புக்கு போறதை விட யாழ்ப்பாணத்துக்கு சென்று காங்கேசன் துறை துறைமுகம் ஊடாக ஒரு நாற்பத்தஞ்சு நிமிடத்திலே இல்லாட்டி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே இந்தியாவுக்கு சென்று தங்களுடைய பொருட்களை கொள்வனவு செய்து மீண்டும் வீட்டை வரக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். உங்களுக்கு தெரியும், பஸ்ல ஏறி கொழும்புக்கு எட்டு மணி நேரம் போறது போயிட்டு திருப்பி எட்டு மணி நேரம் வாரதை விட இன்னொரு பக்கத்து அயல் நாடுக்கு சென்று பொருளாதாரத்தை தேவையான விஷயங்களை வாங்கி கொண்டு வியாபாரிகள் அதை வாங்கி கொண்டு வரலாம். அதே மாதிரிதான் விமான நிலையம். விமான நிலையம் இயங்கும்னு சொன்னா ஒரு மணி நேரத்துக்கு போய் எங்க இறங்கலாம். திருவண்ணாமலையில இருக்கிறவர்களுக்கும் நாங்கள் ஒரு அதிவேக நெடுஞ்சாலை, மன்னர் ஒரு அதிவேக அதிவேக நெடுஞ்சாலையை உருவாக்கினால் மன்னர் ராமேஸ்வரம் துறைமுகம் வருவதற்கு முன்பாக ஆஹ் அது அந்த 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 துறைமுகம், அத மன்னர் ராமேஸ்வரம் அந்த படகு சேவை ஆரம்பிக்கும் முதல் இதனூடாக இந்த பொருளாதாரம் கட்டியெழுப்பப்படும். இப்படியான ஒரு ஒரு மிகவும் இனவாதமான மோசமான மனநிலையிலே இந்த அரசாங்கம் இருக்கின்றது. இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரை நான் நேற்று செய்தி ஒன்றை பார்த்திருந்தேன். இந்த அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே இலங்கைக்கு வர இருக்கிற விமானங்கள் வந்து தடை செய்யப்பட போறாங்களா? அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே இலங்கைக்கு வர இருக்கிற விமானங்கள், எத்தனையோ விமானங்கள் அடுத்த ஆறு மாதத்துக்குள் இலங்கைக்குள்ளே வர இயலாதான். அதுக்குரிய காரணம் இந்த செய்தியிலே இருக்கின்றது. மிக தெளிவாக அது ஒரு மிகவும் கவலையான ஒரு விடயமாக நான் பார்க்கின்றேன். என்றால் அந்த செய்தியிலே வந்திருந்த விடயத்தை பார்த்தால் மிகவும் கவலையாக இருந்தது. என்றால் எங்கட வடக்கு கிழக்கிலே இருக்கிற ஒரு ஒரே ஒரு விமான நிலையம் எங்களுடைய பலாலி விமான நிலையம் தான் இருக்கு. ஏவியேஷன் வாய்ஸ் என்ற திணைக்களம் சொல்லிருக்கு. B I A hits capacity limit, additional vehicle frequencies denied for winter, sources say. Sri Lanka tourism continues with arrivals surpassing one point seven million twenty twenty-five September alone nearly ஒன்று. அதாவது இந்த செய்தியில என்ன சொல்லுதுன்னு சொன்னால், அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே வின்டர் கால பகுதியிலே மேலதிகமாக இலங்கைக்கு வர இருக்கிற விமானங்களுக்கு வர வேண்டாம் என்று அதை தடுத்திருக்கிறது இலங்கை அரசாங்கம். அதுக்குரிய காரணம் ஒன்று தசம் ஏழு மில்லியன் பயனாளி, அதாவது பயனாளிகள் வந்து இந்த பண்டாரநாயக்க விமான நிலையம் ஊடாக வந்து வருகை தந்திருக்கிறாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் செப்டம்பர் மாதம் மாத்திரை வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே பண்டாரநாயக்க விமான நிலையத்துக்கு இதை விட மேலதிகமான விமானங்கள் வரக்கூடிய ஒரு சூழல் இல்லை, வந்தால் திருப்பி அனுப்ப வேண்டிய நிலைமை வரும் என்று சொல்றாங்க. அப்ப இனவாதம் எவ்வளவு தூரம் இருக்குன்னு சொன்னால், பலாலி விமான நிலையத்தை ஒரு இயங்கும் மத்தளைக்கு அனுப்ப பார்த்திருக்கிறாங்க. மத்தளைக்கு அனுப்புறதுக்கு அவர்கள் விரும்பவில்லை என்றால் மத்த இப்ப சும்மா உதாரணத்துக்கு சொல்லுவோம், கூடுதலாக இலங்கைக்கு வரும் ஆஹ் பயனாளிகளை சுற்றுலா பயணிகளை கழித்து மற்றவர்கள் கூடுதலாக எங்களுடைய வடக்கு கிழக்கிலே வாழும் எங்களுடைய புலம்பெயர் தேசத்திலிருந்து வார மக்கள் தான் வருவார்கள். அப்ப இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற வார மக்கள் மத்தளைக்கு சென்று மத்தளிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு இருபது மணித்தேலம் பஸ்ல போறன்றது ஒரு ஏற்றுக்கொள்ள இயலாத ஒரு விடயம். அதனால இந்த பலாலி விமான நிலையத்தை இயங்கு நிலையை கொண்டு வந்தால் இந்த கொழும்புக்கு வர முடியாத இந்த டிராபிக்கை வந்து ஜஃப்னாவுக்கு அனுப்பலாம். இதை போல ஒரு தூர நோக்கு பார்வையுடன் நாங்கள் ஒரு தனி அரசாக, தமிழ் அரசாக, தமிழரசு கட்சி வந்து சில யோசனைகளை முன்வைத்து தான் வடக்கு கிழக்கு மாகாணத்தை கட்டியெழுப்ப வேணும் என்ற நிலைப்பாட்டிலே நாங்கள் இருக்கிறோம். இதுக்காகத்தான் நாங்கள் மாகாண சபை தேர்தலை மிக வேகமாக நடத்த வேண்டும். நாங்களே இந்த விடயங்களை கையாளக்கூடிய ஒரு சூழலுக்கு வரலாம். அந்த வகையிலே இந்த ஐநா கூட்டு தொடர்பிலே இலங்கை அரசாங்கத்துடைய நிலப்பாடு பொறுப்பு கூறல் விடயத்திலேயும் தமிழ் மக்களுக்கு எதிரான ஏமாற்றம், துரோகம், நல்லிணக்கம் சம்பந்தமான விஷயங்களிலேயும் தமிழ் மக்களுக்கு எதிரான நிலப்பாடு, ஏமாற்றம், துரோகம், பொருளாதாரத்தை கட்டியெழுப்புற விடயத்திலேயும் தமிழ் மக்களுக்கு ஏமாற்றம், துரோகம் என்றதை இந்த ஊடக சந்திப்பினூடாக நான் சொல்ல விரும்புகிறேன்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.